ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் Maxima saving account.
Welcome to Imperfect Show Finance. உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கோ எல்லா கேள்விகளையும் மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நிச்சயம் வீக்கெண்டில் அல்லது நேரம் கிடைக்கிறப்போ நம்ம ஷோலேயே சார்ட்ட விளக்கம் கேட்டுடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தி மூணு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தையாயிரத்தி எழுபத்தி ஏழுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தோராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுல முடிஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட டீட்டெயிலாக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இன்னைக்கு வந்து மண்டே, மார்க்கெட் உற்சாகமாக தான் ஆரம்பிச்சிருக்கு.
ம்
ஆனால் அட்வான்ஸ் டிக்ளைன்ல வேற மாதிரி ஒரு கால்குலேஷனா இருக்கு.
கரெக்டா பிடிச்சிட்டீங்க.
இது எப்படி சார், ஒரு நல்ல ஒரு ஏற்றம்னு நினைக்கிறீங்களா இல்லை ஏதாவது மிக்சட் பேக்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல நிச்சயமா ஏற்றம்ங்கிறதுல மாற்றம் இல்லை. அது மண்டேங்கிறது ஒரு காரணம் போக, ரெண்டாவது சென்ற வார கடைசியிலே அதற்கான ஒரு டோன் செட் ஆயிடுச்சு. ஸோ அதனால ஏறி இருக்கு. ஏன்னா கன்சிஸ்டன்டா நாள் முழுவதும் இன்னைக்கு சந்தை துவங்கியதுல இருந்து ஏறிட்டு வந்திருக்கு. பட் ஒரு பத்து ஒன்பதரை மணிக்கு ஏற ஆரம்பிச்சது ஒரு உச்சத்தை தொட்டதுங்கிறது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நண்பகலுக்கு பின்னர். பட் அதற்கு பிறகு பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. மூணு மணி வரைக்கும் பெரிய மாற்றங்கள் இல்லை. அந்த இருபத்தி ஐயாயிரத்தி எழுபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஐயாயிரத்தி எண்பது, எண்பத்தைந்து, தொண்ணூத்தஞ்சு போனுச்சு, திரும்ப எழுபது. ஸோ ஒரு இருபது முப்பது புள்ளிகளுக்குள் தான் அந்த ஏற்ற இறக்கம்ங்கிறது மதியத்திற்கு பின்னர் இருந்தது பார்க்கிறோம். ஸோ தடுமாறுகிறது அந்த இடத்துல. அதனுடைய ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் இங்க பாக்குறீங்க நீங்க. அட்வான்ஸை விட டிக்ளைன் அதிகமா இருக்கு. சந்தை இவ்வளவு நல்ல கணிசமாக nifty ஏறி இருக்கு, sensex ஏறி இருக்கு. ஆனால் அட்வான்ஸை விட டிக்ளைன் அதிகமா இருக்குங்கிறத பாக்குறோம். அதற்கான காரணம் இதுதான். அட்வான்ஸை விட டிக்ளைன் அதிகமா இருக்குன்னா வந்து பிராடர் மார்க்கெட்ல, நான் nifty யில சொல்லல, பிராடர் மார்க்கெட்ல அதிகமா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ப்ராஃபிட் புக்கிங் வந்திருக்கும். ஏன் ப்ராஃபிட் புக்கிங் வருது அப்படின்னா, ஒரு பேட்டர்ன் செட் ஆயிருக்கிறத பார்த்திருப்பீங்க. இந்த ஜனவரிக்கு பிறகு இந்த நடப்பாண்டுல முதல் ஒன்பது மாதங்கள் பாத்தீங்கன்னா அந்த ஒரு அதீத ஏற்ற இறக்கமா இருந்த அந்த மார்ச் மாசத்தை விட்டுருங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னாலே பெரும்பாலும் வந்து ஒரு இருபத்தி ஐயாயிரத்தி நூறு, இருபத்தி ஐயாயிரத்தி இருநூறு வரையில ஒரு தடுமாற்றமும், அதை தாண்டி போனா கூட இருபத்தி ஐயாயிரத்தி நானூறு கிட்ட அப்படியே மட்டுப்பட்டு வெளியே கீழே வந்துருது திரும்ப. அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறு அப்படிங்கிறது இன்னைக்கும் தொட முடியல. இருபத்தி ஐயாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அப்படிங்கிற லெவல் வரைக்கும் போயிட்டு இறங்கி இருக்கு. அதே சமயத்துல சப்போர்ட்டுங்கிறது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துல ஒரு மைனஸ் சப்போர்ட், பட் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறுல ஸ்ட்ராங் சப்போர்ட். இந்த ஒரு ஐநூறுல இருந்து அறுநூறு புள்ளிகள்ங்கிறது ஒரு ரேஞ்ச் பவுண்டு ட்ரெண்டுங்கிறது கடந்த ஒரு பல மாதங்களாகவே இருக்கிறத பாக்குறோம். எப்பெல்லாம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு அறுநூறு கிட்ட வருதோ வேல்யூ பையிங் வருது. இருபத்தி ஐயாயிரத்தி தாண்டும் பொழுது ஒரு காஷியஸ் அப்ரோச், இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு கிட்ட போகும் பொழுது ப்ராஃபிட் புக்கிங், இப்படி ஒரு ஒரு இருக்குது. அதனுடைய இதுதான் நீங்க இன்னைக்கு பாக்குறீங்க. டுவர்ட்ஸ் the end ஒருவேளை ப்ராஃபிட் புக்கிங் வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது ப்ராஃபிட் புக்கிங் சொல்ல முடியாது, வாங்குவது குறைந்திருக்கலாம். பையிங் வந்து ஏன்னா அந்த பிரைஸ்ல வாங்குறது குறைஞ்சிருக்கு, which is very which is very clearly shows that there is a resistance. அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறுல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்குங்கிறத பாக்குறோம். அப்கோர்ஸ் அப்பர் சர்க்கியூட் இன்னும் லோயர் சர்க்கியூட் விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வார உச்சத்தை தொட்ட பங்குகளுடைய எண்ணிக்கையும் ஐம்பத்தி ரெண்டு வார உச்ச லோ லோவை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. பட் டிக்ளைன் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதற்கு முக்கியமான காரணம் உலோகத்துறை பங்குகள் ஒரு கணிசமான இறக்கத்துல இன்னைக்கு முடிவடைந்தது.
ஏதாவது ரீசன் இருக்குங்களா அதுக்கு?
இல்ல, தொடர்ந்து சி டாடா ஸ்டீல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல மார்ச் மாசம் நூத்தி முப்பது ரூபாய்க்கு கீழே போன பங்கு, அதற்கு பிறகு மெல்ல மெல்ல ஏற ஆரம்பிச்சது. நூத்தி ஐம்பத்தி ஐந்து அறுபதுல தடுமாறிக்கிட்டு இருந்தது, திடீர்னு நூத்தி எழுபதை தாண்டியது. ஸோ நேச்சுரலி ப்ராஃபிட் புக்கிங் வரும் இல்லையா? அந்த ஒரு உச்சத்தை தொடும் பொழுது அதுல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். அந்த ப்ராஃபிட் புக்கிங் தான் இங்க வந்திருக்கிறத பாக்குறேன். இன்ஃபேக்ட் இன்னொன்னு நோட் பண்ணிருப்பீங்க, மெட்டல் ஸ்டாக் இறங்கிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்துல எதிர்பாராத ஒரு அதிர்ச்சியா, இன்ப அதிர்ச்சியா ஒரு துறை அதிகரிச்சது. என்ன துறை?
ஐடி.
எஸ், ஸோ ஐடி துறை பங்குகள் இன்னைக்கு இரண்டே கால் சதவீதம் அதிகரித்தது என்பது எதிர்பாராத ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன். அது அதாவது அது எப்பயோ ஒரு கட்டத்துல நடக்கும், பட் இன்னைக்கு அது எதிர்பாராதது. என்னன்னா அது ட்ரிகருக்கு ஒரு பெரிய பாயிண்ட் ஒரு ஒரு இதா நான் எதுவும் பார்க்கல. அப்கோர்ஸ் டாலர் ஸ்ட்ராங்கா இருக்கு, கரன்சிக்கு நிகரா பார்க்கும் பொழுது nse வந்து எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது ஒன்றுங்கிறது இருக்கு. பட் அது பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. ஏற்கனவே இருந்த போன வார கடைசியில் இருந்த அதே அளவு தான், இறங்கவும் இல்லை ஏறவும் இல்லை பெரிய அளவுல அப்படின்னு இருக்கு. பட் இருந்தாலும் ஐடி துறை ஏறி இருக்கிறது. இந்த சூழல்ல கவனமா இருக்கணும். இது இன்னும் கூட அதிகரிக்கலாம், நாளையோ நாளை மறுநாளோ அதிகரிக்கலாம். என்ன சந்தையில் சொல்லப்படக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசிஎஸ் அதனுடைய முடிவுகள். ஏன்னா இப்ப செப்டம்பர் மாதம் முடிஞ்சிருச்சு. ஸோ இரண்டாம் காலாண்டு முடிவுகள் மெல்ல மெல்ல வர ஆரம்பிக்கும். அப்படி வரும்பொழுது அதுல அதை பொதுவாக இது தொடங்கி வைக்கக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய நிறுவனங்கள்ல டிசிஎஸ் டாடா கன்சல்டன்சி நிறுவனத்தினுடைய இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி வெளிவரப்போவதாக தகவல் வந்திருக்கு. அதோட செகண்ட் இன்டரிம் டிவிடெண்டும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் உறுதியான டிவிடெண்ட் எல்லாம் வந்து அன்னைக்கு தான் நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து ஆனால் இதுல எனக்கு என்ன புரியலைன்னா அந்த ரிசல்ட் வந்து எப்படி பாசிட்டிவா இருக்கும், நான் நெகட்டிவா இருக்கும்னு சொல்ல வரல, பட் பெரிய அளவுல பாசிட்டிவா இருக்குங்கிற எதிர்பார்ப்பு எப்படி இருக்க முடியும்? ஹெச் ஒன் பி விசா ஒரு பக்கம் அந்த இஷ்யூ இருக்கு, அதுல டிசிஎஸ் வந்து அதை பயன்படுத்தும் விதத்தை வந்து கொஸ்டின் பண்ணிருக்காங்க அமெரிக்காவில அதிகமா இருக்குன்னு. அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அந்த துறை கொஞ்சம் தொய்வோடு இருக்கும் பொழுது ஸோ என்னுடைய கணிப்பு என்னன்னா மிகப்பெரிய அளவுல வீழ்ச்சியை சந்தித்த இந்த பங்குகள் வந்து ஏதோ ஒரு காரணத்துல ஒரு பைபேக், ஒரு ஒரு பர்ச்சேஸ், அதாவது ஒரு வேல்யூ பையிங் வருது. பாட்டம் ஃபிஷிங்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல, பாட்டம் ஃபிஷிங் நடக்கிறது. அதனாலதான் வந்திருக்கு. ஏன்னா இதற்கு முன்பும் சில ஆண்டுகளுக்கு முன்பு, சமீபத்துல நான் சொல்றது ரொம்ப ஒரு நான்கு இரண்டு மூன்று நான்கு ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மூவாயிரத்திற்கு கீழே வந்த பொழுதெல்லாம் டிசிஎஸ்ல ஒரு பையிங் வந்தது. அதற்கு பிறகு நாலாயிரத்தி ஐநூறுக்கு போனுச்சு. இந்த முறையும் அந்த மாதிரி போகும்னு நான் சொல்ல வரல, போகலாம் போகாமலும் இருக்கலாம். பட் அந்த மாதிரி நிறைய பேர் கருதுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அது அந்த துறை வந்து ஒரு ஏற்றத்தை கண்டதுன்னு நான் நினைக்கிறேன். அதுல வந்து டிசிஎஸ் மட்டுமே இன்னைக்கு மூணு பர்சன்ட் கிட்ட ஏறி இருக்கு. L and T Mindtree, Tech Mahindra, Coforge, Persistence, அந்த குறியீட்டில் இருக்கும் பத்து பங்குகள் பத்துமே இன்னைக்கு விலையேற்ற பங்குகள் அப்படிங்கிறத பாக்குறோம்.
ம்.
சோ அது ஒரு வேல்யூ பை, ஒரு புல் பேக் அல்லது ஒரு பாட்டம் ஃபிஷிங், அதுதான் அதுல நடந்திருக்கதா நான் பாக்குறேன். அதனாலையும் தொடரும் என்றால் கூட கொஞ்சம் கான்சியஸான அப்ரோச் இருக்கிறது பெட்டர். பாட்டம் ஃபிஷிங் தப்பு இல்லை, வேல்யூ பை பண்றது தப்பு இல்லை. பட் அந்த ராலி ரேலி அப்படியே இன்னும் இன்னும் ஒரு ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு இருக்க போகுதுன்னு நினைக்கக்கூடாது. அது ஏற்ற இறக்கங்கள்ங்கிறது அவ்வப்பொழுது இறக்கம் அது இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கணும். அதுதான் நம்ம இந்த ப்ராஃபிட் புக்கிங்கிறது நம்ம வந்து மீடியால மெட்டல்ல எல்லாம் பார்த்தோம். இங்க வந்து வேல்யூ பைங்கிறது வந்திருக்கு. இது ஒரு சுழற்சி முறையில போய்கிட்டு இருக்கும்.
இப்ப இந்த வாரம் முழுக்க எப்படி சார் இருக்கும்? இந்த வாரத்துல ஏதாவது முக்கியமான நிகழ்வு ஏதாவது இருக்கா?
இரண்டாம் காலாண்டு முடிவுகள் முக்கியமான ஒரு இதை பெறுகிறது. அது போக வழக்கம் போல வந்து பணவீக்கம் குறித்த புள்ளி தரவுகள் வர இருக்கும். இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, ஐஐபி, அது வரும். ஆகஸ்ட் மாதத்திற்கான தொழில் உற்பத்தி குறியீடு வெளிவரும். அது மாதிரி வந்து பணவீக்கம், மொத்த விலை குறியீடு, நுகர்வோர் விலை குறியீடு இதெல்லாம் வர இருக்கிறது. இந்த மாதிரி தகவல்கள் வந்து சந்தையினுடைய போக்குல ஒரு சிறு சிறு மாற்றங்களை ஏற்படுத்தும். கணிசமான மாற்றம் இருந்தால்தான் தாக்கத்தை ஏற்படுத்தும், இல்லைன்னா பெரிய தாக்கம் இருக்காது. ஆனால் முக்கியமான மாற்றம்ங்கிறது வந்து தனிப்பட்ட பங்குகளுடைய போக்குல வந்து இந்த ஏர்னிங் சீசன் ஸ்டார்ட் ஆகுது இந்த வாரத்துல இருந்து. ஸோ அந்த ஏர்னிங் சீசன், அந்த கியூ டூ ரிசல்ட்ஸ், அதுதான் வந்து சந்தையினுடைய தனிப்பட்ட பங்குகளுடைய போக்கை டிரைவ் பண்ணும். அதுல nifty பிப்டி அல்லது nifty ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய பங்குகளுடைய முடிவுகள் வரும் பொழுது அது வந்து குறியீட்டிலும் அதனுடைய தாக்கத்தை நாம் முழுமையாக பார்க்கலாம்.
இப்ப இந்த கியூ டூ ரிசல்ட் வருதுன்னு நீங்க சொன்னீங்கல்ல சார், இதுல முதலீட்டாளர்கள் என்னென்ன சார் கவனிக்கணும்?
ஆமா,
முக்கியமான பாயிண்ட்ஸ்ல என்னென்ன கவனிக்கணும்?
நம்ம ஏற்கனவே இதை பத்தி பலமுறை விவாதித்திருக்கிறோம். ஆனால் திரும்ப விவாதிப்பதில் தப்பில்லை. முக்கியமா என்ன பார்க்கணும் அப்படின்னா வந்து அந்த ஒட்டுமொத்த துறையே ஒரு வீக்கா இருக்கா அல்லது அந்த ஒரு தனிப்பட்ட பங்கு மட்டும் அப்படி இருக்காங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது வந்து இப்போ சென்ற காலாண்டோடு ஒப்பிட்டு பார்ப்பது சரியா அல்லது சென்ற ஆண்டு இதே காலாண்டோடு ஒப்பிட்டு பார்ப்பது சரியா என்பது துறைக்கு துறை மாறுபடும். விவசாயம் சார்ந்த துறையா இருந்தா வேறு மாதிரி இருக்கும். சோ அது நம்ம கவனத்துல கொள்ளணும். மூன்றாவதாக one time profit, one time லாஸ்ன்னு இருக்கும். அது வந்து எக்ஸப்ஷனல் ஐட்டம்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸப்ஷனல் ஐட்டம்ஸ் ஏதாவது இருக்காங்கிறத பார்க்கணும். இருந்து அதை ரிமூவ் பண்ணிட்டு நார்மலைஸ்டு ப்ராஃபிட், நார்மலைஸ்டு ஏர்னிங்ஸ்னு சொல்லுவோம். அதைத்தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த ஒன் டைம் ப்ராஃபிட் திரும்ப வருமா வராதாங்கிறது நிச்சயம் இல்லை. ஒன் டைம் லாஸும் திரும்ப வராமல் போகலாம். ஸோ அதை நம்ம கணக்குல எடுத்துக்காமல் பார்க்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அப்கோர்ஸ் டிஃபர்ட் டாக்ஸ், இந்த மாதிரி சில காம்ப்ளிகேட்டட் அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்டன்ஸுக்கு மட்டுமே புரிந்த விஷயங்களும் இருக்கிறது. நெட்டா ஃப்ரீ கேஷ் ஃப்ளோன்னு சொல்லுவோம், அது பாசிட்டிவா இருக்காங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் பல விஷயங்கள் பார்க்கணும். பட் காலாண்டு முடிவுங்கிறது வந்து ஒரு ஒரு ட்ரெண்டுக்கான இண்டிகேஷன் தானே தவிர அது மட்டும் இறுதியான ஒரு முடிவு அல்லங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நல்ல நிறுவனங்கள், நேர்மையான நிறுவனங்கள், நிர்வாகம் உள்ள நிறுவனங்கள்ல ஓரிரு காலாண்டுகள் வந்து சுமாராக செயல்படும் பொழுது அதன் காரணமாக விலை இறக்கம் ஏற்பட்டால் அதுதான் அந்த பங்கை வாங்குறதுக்கான கடைசி வாய்ப்பாகவோ ஒரே வாய்ப்பாகவோ இருக்கும். பெரும்பாலும் நான் கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கேன். அதற்கு பிறகு அந்த நிர்வாகம் எப்படியோ நிர்வாகம் எப்படியோ அதை சீர் செய்து அதை கரெக்டா கொண்டு வந்துடுறாங்க அவங்களுடைய கடந்த கால அனுபவங்கள் காரணமாக. சோ அது நம்ம கவனத்துல வச்சுக்கணும்.
இதை டெய்லியுமே நம்ம வந்து இப்போ பண்ணிடலாம் போல இருக்கே சார். ஆல் டைம் ஹை தங்கம்.
அதுதான் எப்போதுமே உச்சத்துல போகும் பொழுது தொடர்ந்து உச்சத்துல போய்கிட்டு இருக்கும், இறங்கும் பொழுது தொடர்ந்து ஆல் டைம் லோக்கு போய்கிட்டு. ஆல் டைம் லோ இது வரைக்கும் தங்கம் வெள்ளி ரொம்ப போனதே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு ஒரு முறை நிகழ்ந்திருக்கிறது, அதற்கு பிறகு போனதில்லை. பட் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். குறிப்பாக இப்ப தங்கத்தை எடுத்துக்கங்கன்னா இன்னைக்கு வந்து தங்கத்தினுடைய விலை வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர் கிட்ட போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மட்டும் அறுபது டாலர் கிட்ட ஏறி இருக்கு. ஒன்னே கால் பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு. ஸோ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிறது கிட்டத்தட்ட நாலாயிரம் டாலருக்கு அருகாமையில் சென்று வந்திருக்கிறது. அதே மாதிரி வெள்ளி நாற்பத்தி எட்டரை டாலரை தாண்டிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏப்ரலுக்கு பிறகு தொட்டிருக்கக்கூடிய அதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு உச்சம் இது. அதுவுமே இன்னைக்கு ஒன்னே கால் சதவீதம் ஏறி இருக்கு. தங்கம் ஒன்றரை சதவீதம் ஏறி இருக்கு. நம்ம நல்ல நேரம் கச்சா எண்ணெய் அது பெரிய அளவுல அது இன்னைக்கு இன்னைக்கு துவக்கத்துல இருந்ததை விட ஒரு ஒன்னே கால் பர்சன்ட் ஏறி இருக்கு. பட் ஒட்டுமொத்தமாக பார்க்கையில நமக்கு அந்த அறுபத்தி ரெண்டு டாலருக்குள் இருக்கு. ஏன்னா நேற்று அது வீக் ஆனதுனால, சென்ற வார கடைசியில வீக் ஆனதுனால இப்ப ஏறி இருக்கு ஒரு பர்சன்ட். ஏறினால் கூட அது அறுபத்தி ரெண்டு டாலருக்குள்ள இருக்கு, கட்டுக்குள் இருக்கு. பட் தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை அதை தாண்டி போய்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். அதே மாதிரி இங்க உள்ளூர் சந்தையிலையுமே நீங்க எம்சிஎக்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை தொடுகிறது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதிர்வடையக்கூடிய தங்கத்தினுடைய விலை முன்பேற வணிகத்துல ஒரு லட்சத்தி ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு. வெள்ளியுமே ஒன்னே கால் சதவீதம் ஏறி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறை தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம். கச்சா எண்ணெய் ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருந்தா கூட ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் கிட்ட தான் இருக்கு. அது பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியாது. பட் இது ரெண்டுமே கணிசமான ஏற்றம். இதுல கவனிக்க வேண்டியது என்ன, எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா சில்வர் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு இருக்கு. நமக்கு எப்படி வேர்ல்டு கோல்டு கவுன்சில்னு சொல்றோம் இல்லையா, தங்கத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு அத்தாரிட்டி மாதிரி தான். வேர்ல்டு கோல்டு கவுன்சிலுடைய டேட்டா பாயிண்ட்ஸ், அவங்க வந்து திரட்டக்கூடிய தரவுகள், அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அவ்வளோ ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அது மாதிரி வெள்ளியை பொறுத்தவரை இந்த சில்வர் இன்ஸ்டிடியூட்னு இருக்கு. இந்த சில்வர் இன்ஸ்டிடியூட் வந்து நிறைய டேட்டா பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. சார், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வெள்ளியினுடைய உற்பத்தி எவ்வளவு, சப்ளை எவ்வளவு, டிமாண்ட் எவ்வளவு, அதுல வந்து ஜுவல்லரி டேபிள் வேருக்கு எவ்வளவு போகும், தொழில் உற்பத்திக்கு எவ்வளவு போகும், இந்த மாதிரி பல விஷயங்களை போடுறாங்க. அதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் பார்த்தேன் உங்களுடைய ஒரு ஆகஸ்ட் மாதம் வெளியான ஒரு பிரஸ் ரிலீஸ்ல. United States, India, Germany and Australia, நாலு country, Australia, Germany, India, America, இது நாலு தான் account for almost eighty percent of the world wide market for bars and coins. வெள்ளியை பொறுத்த வரைக்கும் தங்கம், வெள்ளியை பொறுத்த வரைக்கும் வெள்ளி காயின் கட்டி, இதுல எண்பது சதவீதம் வந்து யார் வாங்குகிறார்கள்னா India, Germany, Australia, United States இவங்க தான் வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. நிச்சயம் நம்ம பெருமைப்பட்டுக்கலாம், அவ்வளவு தூரத்துக்கு நம்முடைய வாங்கும் சக்தி உயர்ந்திருக்கிறதா அப்படின்னு. பட் சேமிப்பு அப்படிங்கிற ஆங்கிள் ஏன்னா வெள்ளியினுடைய விலை உயர்வதற்கு பல காரணங்கள். தங்கத்தினுடைய விலை உயர்வதற்கு ஒரு காரணம் தான் இருக்க முடியும், ரெண்டுக்குமே ஒரு காரணம் தான், அதிகம் பேர் வாங்குறாங்க. பட் தங்கத்தினுடைய விலை உயர்வதற்கு காரணம் என்ன, அதிகம் பேர் வாங்குறாங்கன்னா ஏன் வாங்குறாங்கன்னா அது பின்னால விலை ஏறுங்கிற நம்பிக்கையில ஒரு முதலீடு சேமிப்புங்கிற அடிப்படையில. வெள்ளியை பொறுத்த வரைக்கும் தொழில் உற்பத்திக்கு பயன்படுத்தக்கூடியது இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட்னு சொல்றோம். அந்த இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட்ங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னிரெண்டுக்கு பிறகு அப்பதான் அந்த அந்த போட்டோவால்டிக் செல், சோலார் பேனல்ஸ், ஏன்னா அதை வந்து கிரீன் மெட்டல்னு சொல்றாங்க. வெள்ளியை வந்து கிரீன் மெட்டல், ஏன் கிரீன் மெட்டல்னு சொல்றாங்கன்னா அது வந்து இயற்கையை பாதுகாப்பதற்கு அங்க மைன் பண்ணி தான் எடுக்கிறாங்க. பட் இருந்தாலும் இயற்கை, அதாவது சோலார் அது பயன்படுவது. இன்னொன்னு medical devices, electric vehicles. Electric vehicles வந்ததுக்கு பிறகு அதனுடைய இது வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. இன்டர்நேஷனல் எனர்ஜி ஏஜென்சின்னு சொல்லுவோம், ஐஇஏன்னு. அவங்க வந்து இந்த சோலார் போட்டோவால்டிக் இது வந்து மூன்று மடங்காக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. ஸோ இந்த கிரீன் எனர்ஜி டிரான்சிஷன் சொல்றதுனால அந்த போட்டோவால்டிக் செல், சோலார் அதுக்குள்ள தேவைப்படுறது அப்படிங்கிறத பார்க்க. அதோட இல்ல இவி சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நீங்க தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல வந்துருச்சு பார்த்துருப்பீங்க, இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிளை சார்ஜ் பண்றதுக்குள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த மாதிரியான பல தேவைகள் இருக்கு. இன்னொரு பக்கம் சப்ளை செயின் ரொம்ப டைட்டன் ஆகிக்கிட்டே இருக்குங்கிறத சொல்றாங்க. அண்ட் ஏற்கனவே இருக்கக்கூடிய ரிசோர்சஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது, இயற்கையிலே கிடைக்கக்கூடியது. ரொம்ப முக்கியமா கோல்டு சில்வர் ரேஷியோ, தங்கம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, அந்த அளவுக்கு வெள்ளி அதிகரிக்கலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் இப்ப சமீப காலமாக தங்கத்தை விட அதிவேகத்தில் தங்கம் அதிகரிக்கிறது, பட் அதை விட அதிவேகத்தில் வெள்ளி அதிகரிக்க ஆரம்பித்திருக்கிறது. இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கோல்டு சில்வர் ரேஷியோங்கிற ஒரு புள்ளி விவரம் பார்க்கலாம். அதை விட சாமானிய மக்களை பொறுத்தவரை நிறைய பேர் வந்து நடுத்தட்டு மக்கள் இப்போ வெள்ளி இடிஎஃப், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்னு சொல்றோம் இல்லையா, மியூச்சுவல் ஃபண்ட், அதுல முதலீடு செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன்னா ஒவ்வொரு இடிஎஃப்க்கும் நிகராக வெள்ளி அவங்க வாங்கி வைக்கணும் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஆக்சுவலாக. ஸோ இது எல்லாம் ஒரு சேர இதுல நகர பெரிய நாடுகள் கூட தங்கத்துக்கு அடுத்தபடியா வெள்ளியிலையும் ஒரு பகுதியை வாங்கி சேமிக்க துவங்கி இருக்கிறார்கள் என்ற செய்திகளும் வந்து கொள்ள வெள்ளியினுடைய விலை வந்து நான் ஸ்டாப் போய்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று தொட்ட உச்சத்தை வந்து இப்ப தொட்டிருக்கு. தங்கம் வந்து அதை தாண்டி பல மடங்கு போயிடுச்சு, வெள்ளி இன்னும் அந்த அளவுக்கு போகல. சோ நான் முன்பே சொன்ன மாதிரி தான், ஒன்று தங்கத்தினுடைய விலை கட்டுக்குள் வர வேண்டும், அல்லது வெள்ளியினுடைய விலை இன்னும் கணிசமாக ஏறும். ரெண்டுல ஒண்ணு நடக்கும். தங்கத்தினுடைய விலை ஏறிக்கிட்டே இருந்துச்சுன்னா வெள்ளியினுடைய விலை இன்னும் அதிகமா ஏறும். சோ இதுல எது நடக்கும்ங்கிறது நமக்கு தெரியல. But I would always exercise caution. இதுக்கு நேர் மாறாக அந்த ரிப்போர்ட் அவங்களே இன்னொரு ரிப்போர்ட் ஒன்று ஒரு I think ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு போட்டாங்க. ரொம்ப காஷன் பண்ணணும். ஏன்னா வெள்ளி ஒரு லெவலுக்கு மேல விலை உயரும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நடந்தது, ஒரு அளவுக்கு மேல கட்டுக்கடங்காமல் உயரும் பொழுது ரீசைக்கிள், அதாவது ரீசேல் வருங்கிறாங்க. கையில் ஏற்கனவே வைத்திருப்பவர்கள் வித்து லாபத்தை பதிவு செய்து எடுத்துக்கொண்டு போக பார்ப்பார்கள். ஏற்கனவே நம்ம கிரிப்டோ காயின்ல பிட்காயின்ல பார்த்தோம், முதல் முறை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வந்த பொழுது பெரிய அளவுல விற்பனை நடந்து எண்பதாயிரம் டாலருக்கு கீழே போனுச்சு இப்போ இந்த ஆண்டே. அது மாதிரி இதுல நடப்பதற்கு நடந்ததற்கு சான்றுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருக்குன்னு சொல்றாங்க. சோ கவனமாக இருக்கணும்.
ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ரெண்டு சிறப்பு செய்தி. ஒன்று வந்து டாடா கேபிட்டல். இந்த வாரம் வந்து ரொம்ப முக்கியமான வாரம். ஒன்று எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ், அது நாளைக்கு துவங்குகிறது, அது நாளை பார்ப்போம். இன்னைக்கு வந்து Tata Capital IPO இன்னைக்கு துவங்கி இருக்கிறது, நாளை மறுநாள் முடிவடைகிறது. முன்னூத்தி பத்துல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் வரைக்கும் விலைப்பட்டியல் வச்சிருக்காங்க. லாட் சைஸ் நாற்பத்தி ஆறு, குறைந்தபட்சம் நாற்பத்தி ஆறு விண்ணப்பிக்க வேண்டும். ஆனால் இது வரைக்கும் வந்து பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஒன்று சதவீதம், அதாவது முப்பத்தோரு சதவீதம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கு. சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாம் பன்மடங்கு சப்ஸ்கிரைப் ஆகும் பொழுது இது முதல் நாள் வந்து இப்படி பெற்றிருக்கிறது. காரணம் என்னன்னா மற்ற இஷ்யூஸ் எல்லாம் ஐம்பது கோடி, நூறு கோடி, இருநூறு கோடி, நானூறு கோடி, இது வந்து பதினையாயிரத்தி ஐநூறு கோடி மூலதனம் வந்து திரட்டப்படுகிறது இதுல. அதன் காரணமாக இதனுடைய முழு விவரம் நாளை மறுநாள் தான் நமக்கு வந்து இது எவ்வளவு தூரம் சப்ஸ்கிரிப்ஷன்ங்கிறது ஒரு கரெக்டான டேட்டா தெரியும். ஸோ நம்ம பொறுத்திருந்து அதை பார்க்கணும். அது தவிர வேறு இன்னொரு we work India management, இது வந்து நாளை முடிவடைகிறது. அது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ரொம்ப குறைவாக இருப்பதை பார்க்க முடிகிறது. பட் அகைன் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். Green Leaf Envirotech I P O, Sloka Dyes I P O, இதெல்லாம் மாதிரி என்எஸ்பி பிபிஓ சொல்யூஷன்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்மாலர் எஸ்எம்இல இருக்குது. பட் முக்கியமான சொல்ல நினைக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட ஐபிஓஸ்ல ஒரு மெயின் லைன் ஒரு ஒரு ஐந்து ஐபிஓஸ் எஸ்எம்இ ஐபிஓஸ் இன்னைக்கு வந்து பட்டியலிடப்பட்டதா எடுத்துங்க. அதுல வந்து மெயின் லைன்ல வந்து ஒன்றரை மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் விலையில விற்கப்பட்ட பேஸ் டிஜிடெக் இருநூத்தி பதினெட்டு ரூபாயில முடிவடைஞ்சிருக்கு. வெளியிடப்பட்ட விலையை விட ஒரு ரூபாய் கம்மி. ஆச்சரியமா வந்து பெரிய அளவுல ஒன்னே கால் மடங்கு தான் சப்ஸ்கிரிப்ஷன் பெறப்பட்ட மனஸ் பாலிமர்ஸ் அண்ட் எனர்ஜிஸ் வந்து எண்பத்தொரு ரூபாய்க்கு வெளியிடப்பட்டது நூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு முடிவடைஞ்சிருக்கு. பட் இஷ்யூ சைஸ் இருபத்தி மூன்று கோடி. அதை நம்ம பெருசா ரீட் பண்ண வேண்டாம். இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி எட்டு மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்ட ஒரு S M E I P O Rukmani Devi Garg agro complex தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு பங்குகளை வெளியிட்டார்கள். முடிவடையும் பொழுது எழுபத்தி ஏழு ரூபாய். இது மாதிரி இன்னும் நிறைய சொல்லலாம். இன்னைக்கு வெளியிடப்பட்ட பல இது வந்து மிக்சட் இதாக தான் இருக்கு. சிலது நெகட்டிவா இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. ஸோ இது இன்னைக்கு இருக்க அந்த ஐபிஓக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிச்சிருக்கிறது. இன்னைக்கு இருக்க ஓப்பன்ல இருக்கக்கூடிய ரெண்டு மூணு விஷயங்களை கவனிக்க முடிகிறது. ஸோ நல்ல ipo இருந்தா போடலாம். பிரச்சனை என்னன்னா நல்ல ipo நமக்கு கிடைக்கிறது இல்லை அலாட்மெண்ட், மோசமான ஐபிஓல தான் நமக்கு கிடைக்குது. அது இப்போதைக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கிறதுனால எல்லாரும் அதுல போய் விழுந்துட்டு இருக்காங்க. Please exercise caution. Repeatedly I'm telling you, நான் சொன்னதுக்கு நேராக சந்தையில் நடக்கிறது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றது சரியா தவறாங்கிறது இங்க கேள்வி கிடையாது. நம்ம பணத்தை இழக்கக்கூடாது, நல்ல முதலீட்டுல தான் நம்ம செய்ய போறோங்கிறது முக்கியம். இன்னொரு சிறப்பு செய்தி பிஎம்ஐ. ஏன்னா நான் கவனமா இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, சந்தையை பொறுத்தவரை டிசிஎஸ் முடிவுகளை பத்தி சொன்னேன், இந்த இதை பத்தி சொன்னேன். முக்கியமாக சர்வீசஸ் பிஎம்ஐ, ஹெச்எஸ்பிசி இந்தியா அவங்க சர்வீசஸ் பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ் வெளியிட்டிருக்கிறார்கள் செப்டம்பர் மாதத்திற்கானது. ஆகஸ்ட் மாதம் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பதா இருந்த பிஎம்ஐ சர்வீசஸ் இண்டெக்ஸ் செப்டம்பர்ல அறுபது புள்ளி ஒன்பது, திரும்ப சொல்றேன் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பதா இருந்தது இப்ப அறுபது புள்ளி ஒன்பதா குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கவனிக்கணும். சர்வீசஸ் பிஎம்ஐ ஏற்கனவே manufacturing purchasing managers index H S B C இந்தியாவினோடது இந்தியாவை பொறுத்தவரை அதுவும் குறைவாக இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல வந்து ஐம்பத்தி ஒன்பது புள்ளி மூணா ஆகஸ்ட்ல இருந்தது, ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழாக குறைந்திருக்கிறது செப்டம்பர்ல. சோ உற்பத்தியும் குறைந்திருக்கிறது, உற்பத்தி அந்த பிஎம்ஐயும் குறைஞ்சிருக்கு, சேவை துறையும் குறைஞ்சிருக்கு. இதைத்தான் கடந்த பிப்ரவரி மார்ச் ஐ மீன் ஜனவரி ஏப்ரல் மே ஜூன் ஜூலை நாலு மாதம் நான் பேசும்பொழுது திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன். அந்த நான்கு மாதங்கள் நல்லா இருக்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. இதெல்லாம் வந்து அடுத்த சில மாதங்களுக்கு செய்ய போற ஏற்றுமதியை உற்பத்தியை முன்கூட்டியே செய்ததன் காரணமாக கூட இருக்கலாம் அப்படின்னு அதற்கு பின்னர் வருவது பார்க்கணும்னு. சோ அந்த பின்னர் உள்ளக்கூடிய தகவலுக்குள்ள ஒரு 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 முன்கூட்டியே கட்டியம் கூறுவது போல் இது இருக்கிறாங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம்.
நிச்சயம் சார். ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.